Three in one senior living அபார்ட்மெண்டா? One senior சிட்டிசனுக்கான perfect senior living. Number two, small investment, big appreciation. Three, உங்க பசங்களுக்கு ஃபியூச்சர்ல நல்ல ரெண்டல் இன்கம் தரப்போற property. Step Stone Alam in Pollachi, near Kovai.
மனிதரால் ஏற்பட்ட பேரழிவுனா அந்த மனிதர்கள் லிஸ்ட்டில் காவல்துறையும் வருவாங்கல்ல, ஆளுங்கட்சியும் வரும்ல, டிவிக்கேயும் வருவாங்கல்ல, எல்லாரும் சேர்ந்து ஏற்பட்டதாக சொல்ல வராங்களா அப்படின்னு ஒரு கேள்வி அங்கே இருக்கணும். எலாபரேட்டாக அவர் சொல்லக்கூடிய விஷயம், குறிப்பாக கரூரில் அதுக்கப்புறம் டிவிகே மெம்பர்ஸ் யாருமே ஏன் அசம்பிள் ஆகலை, அது ஒரு முக்கியமான ஒரு கேள்வியாகவும் பார்க்கப்படுகிறது. இந்த இடத்துல மீண்டும் மீண்டும் நீதிமன்றம் டிவிகேவுக்கும் ஒரு அடி, இந்த பக்கம் திமுகவுக்கும் ஒரு அடி. வாலிபால் விளையாடுறவன் கையில் கொண்டு போய் ஃபுட்பாலை கொடுத்தா அவன் கையில் தான் உட்காந்து விளையாண்டுட்டு இருப்பான், அவனுக்கு காலில் விளையாடக்கூடிய விளையாட்டு தெரியாது. அப்போது விளையாட விளையாட்டை விளையாட தெரிந்தவர்கள் தான் கூட இருக்கணும். இப்போ அந்த மாதிரி இடத்துல இது ஒரு லேக் ஆயிடுச்சுன்றதான் இன்றைக்கி நீதிமன்றம் சொல்லுகிறது. இந்த பக்கம் ரொம்ப சிம்பிளான கேள்வி, விஜய் தான் இதற்கு காரணம், விஜய் தான் இதற்கு காரணம் சொல்லிட்டு பல நபர்கள், திமுகவை சார்ந்த நபர்கள், ஊடகவியலாளர்கள், அப்புறம் அண்டா குண்டான்னு எல்லா நபரும் பேசக்கூடியது நீங்கள் விஜய் விஜய் விஜய்ன்னு சொல்கிறீங்களே தவிர, அவர் லேட்டாக வந்துட்டார், காவல்துறை விஜயை முன்பே தடுத்து பிரச்சாரத்திற்கு அனுமதி கிடையாது, நீங்கள் விதிமுறைகளை மீறி விட்டீர்கள் நிப்பாட்டியிருந்தாலே இந்த எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்கலாம். இப்போ ஏன் அதை செய்யலை? அரசாங்கத்திற்கு ஒரு பெரிய படிப்பினை, காவல்துறைக்கு ஒரு பெரிய படிப்பினை, டிவிகேக்கு மிகப்பெரிய படிப்பினை, டிவிகே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களுக்கு ஒரு படிப்பினை, விஜய் அவர்களுக்கு ஒரு படிப்பினை. யாரை பக்கத்தில் வச்சுக்கணும், யாரை கொஞ்சம் தள்ளி வைக்கணும், எந்த விஷயத்தை எப்படி கையாளக்கூடிய நிபுணர்களை நம்ம வச்சுக்கணும், மேல்மட்ட குழுன்னு சொல்லி அரசியல் அனுபவமிக்க நபர்கள் இருப்பாங்கல்ல, அவர்கள் எல்லாத்தையும் மேல்மட்ட குழுன்னு போட்டு ஒரு பத்து நபர்களை வைத்து அந்த நபர்களை அழைத்து பேசுவது. இந்த கரூர் சம்பவத்திற்கு நிச்சயமாக இவ்வளோ பெரிய உயிரிழப்பிற்கு பதில் கொடுக்காம, அதாவது என்ன சொல்றது, இதற்கு சம்பந்தப்பட்ட நபர்கள் யாரெல்லாம் சம்பந்தப்பட்டு இவ்வளோ பெரும் துயரம் நடந்ததோ அவர்களை கேள்வி எழுப்பி இதை வந்து சட்டத்தின் முன் நிப்பாட்டுவது, நாளைக்கு எலெக்ஷனில் வந்து இது ஒரு பெரிய இம்பேக்ட் ஆகாமல் நான் விடவே மாட்டேன்ற மாதிரி அவர் ரொம்ப ஸ்டெப்பனாகவும் ஸ்ட்ராங்காகவும் முடிவு எடுத்திருக்கிறாரு.
திரு சீமான் அவர்கள் வந்து ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசிட்டு இருக்காரு. என்னன்னா, இனி அவருக்கு யாரெல்லாம் வெறுப்பா இருக்காங்களோ இனி தாவேக்காவோட கூட்டத்தில் தள்ளி விட்டுருவேன், அவனே செத்து போய் வெளியே வந்துருவான் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு.
ம்
பாத்தீங்களா அதை?
தவெக கூட்டத்தில் போய் அனுப்பிச்சி விட்டாலே நம்ம தனியாக அவனை கொண்டுட்டு ஜெயிலுக்கு போக தேவையில்லை, அவங்களே அங்கே போய் செத்துருவானுங்க அப்படின்னா, அப்போ வந்து கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணி இந்த மாதிரி பாதுகாப்பு கொடுக்காம இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடத்தி கொன்றுலான்றதான் உங்கள் பிளானா?
தேவையில்ல. ஆமா. கடந்த மாதம் செப்டம்பர் மாதம் மட்டுமே தமிழ்நாட்டில் வந்து நூத்தி இருபத்தி ரெண்டு கொலைகள் நடந்திருக்கிறதா நியூஸ் ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. பாத்தீங்களா அந்த செய்தியை?
பார்த்த நூற்றி இருபத்தி ரெண்டு கொலைகள் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இங்கே பாலாறும் தேனாரும் ஓடுகிறது. எப்படி இவங்க சொல்லக்கூடியது கரூரில் நடந்தது பெரும் துயரம்னா இதெல்லாம் என்ன துயரம்? நீங்கள் எந்த வடிவத்தில் இறந்துருக்காங்கன்னு இருக்குல்ல, கொலைகள் கொலைகள் மட்டுமே வந்து இந்த அளவுக்கு கண்ம நடந்து கொண்டிருக்கும் பொழுது இதை உங்களால் தடுப்பதற்கு முடியல. ஆனால் நீங்கள் பேசுவது எந்த மாதிரியான பேச்சு?
Fine Time Media நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த திரு rawther ibrahim அவர்கள். வாருங்கள், அவரிடம் அரசியல் சார்ந்த பல்வேறு கேள்விகளை முன்வைக்கலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம் தேவ்.
தவெக தொடர்பான வழக்கு இன்னைக்கு வந்து சென்னை மெட்ராஸ் ஹைகோர்ட்ல வந்து இன்னைக்கு ஹியரிங் வந்துச்சு. அப்போ வந்து நீதிபதி அவர்கள் வந்து சில காட்டமான கேள்விகளை வந்து முன் வச்சிருக்காரு. என்னன்னா, கரூர் பெருந்துயர சம்பவம் மனிதனால் ஏற்படுத்தப்பட்ட பேரழிவு, விபத்து தொடர்பான வீடியோக்களை பார்த்து வேதனை அடைந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் என்னன்னா, கரூர்ல வந்து தவெகவினர் ஒருத்தர் கூட இல்லையா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியும் காட்டமா வச்சிருக்காரு. இதெல்லாம் எப்படி நான் பாக்குறீங்க நீங்க?
மனிதரால் ஏற்பட்ட பேரழிவுனா அந்த மனிதர்கள் லிஸ்ட்டில் காவல்துறையும் வருவாங்கல்ல, ஆளுங்கட்சியும் வரும்ல, டிவிக்கேயும் வருவாங்கல்ல, எல்லாரும் சேர்ந்து ஏற்பட்டதாக சொல்ல வராங்களா அப்படின்னு ஒரு கேள்வி அங்கே இருக்கணும். எலாபரேட்டாக அவர் சொல்லக்கூடிய விஷயம், குறிப்பாக கரூரில் அதுக்கப்புறம் டிவிகே மெம்பர்ஸ் யாருமே ஏன் அசம்பிள் ஆகலை, அது ஒரு முக்கியமான ஒரு கேள்வியாகவும் பார்க்கப்படுகிறது. இந்த இடத்துல மீண்டும் மீண்டும் நீதிமன்றம் டிவிகேவுக்கும் ஒரு அடி, இந்த பக்கம் திமுகவுக்கும் ஒரு அடி, அதாவது ஆளுங்கட்சிக்கும் ஒரு அடி, ரெண்டு ரெண்டு தரப்புலையும் கேள்வி கேட்டிருக்காங்க.
சரமாரி கேள்வி கேட்டிருக்காங்க, நிறைய கேள்வி கேட்டிருக்காங்க.
இதில் குறிப்பாக நம்ம பேச வேண்டியது, ஒரு இக்கட்டான சூழல் எழுத பொழுது கரூரில் டிவிகேவை சார்ந்த பிற மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள்லாம் அசம்பிள் ஆகி அந்த மக்களுக்கு ஆசுவாசப்படுத்துவதற்கான வேலையும், அவர்களுக்கு தேவையான உதவிகளையும், அவர்களுக்கு தேவையான என்ன சொல்கிறது உணவு, மருத்துவத்திற்கு தேவையான செலவுகள் என்னெல்லாம் இருக்குது, ஸோ அவங்கள என்னென்னலாம் பண்ணணுமோ அதை ஏன் செய்ய தவறிட்டாங்க.
ஆமா ஆமா, எமர்ஜென்சியா
ஸோ இதில் என்ன ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும்னா, நீங்கள் இத்தனை ஆண்டு காலமாக, குறிப்பாக நீங்கள் இத்தனை ஆண்டு காலமாக குழந்தைகளுக்கு படிக்க வைக்கிறது, ஞாயிற்றுக்கிழமையான ரொட்டி பால் கொடுக்குற திட்டமாக இருக்கட்டும், உணவு கொடுக்கக்கூடிய திட்டம், குடிநீர் வைக்கிறது, இதெல்லாம் நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க. பட் ஆனால் இந்த மாதிரியான சூழலில் இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் ஏன் அங்கே அசம்பிள் ஆகலை? அப்போ உங்களை வழிநடத்துவதற்கு இரண்டாம் கட்ட தலைவர்கள் அங்கே இல்லாமல் போனது தான் இதற்கான சிக்கல். இவர்கள் யாரும் நேரடியாக வந்து விஜய் அவர்களை ஆக்சஸ் பண்ணுறதுக்கான வழிவகை கிடையாது. ஏன்னா அவரே ஒரு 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 என்ன சொல்கிறது மிக சோகமான ஒரு சூழலில் இருந்தார். ஸோ அடுத்த கட்ட தலைவர்களாக இருக்க வேண்டிய நபர்கள் எல்லோரும் மௌனித்து கிடந்தது.
இன்னைக்கு வரைக்கும் அவங்களோட சைலண்டாக தான் சார் இருக்காங்க. எங்க இருக்காங்கன்னு ஃபர்ஸ்ட் தெரியல. அவங்க எப்படி சார் வந்து தொண்டர்களை வழி நடத்த போறாங்க?
தொண்டர்கள் இல்லை, கட்சியில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் வழி நடத்துவதற்கே ஆட்கள் வந்து இன்றைக்கி வந்து அவங்கள சொல்லாமல் அந்த மக்களை யாருமே போய் அங்கே அசம்பிள் ஆகாமல் அப்படி இருக்கும் பொழுது இதுதான் இன்றைக்கி ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அப்போது அரசியலுடைய அனுபவமிக்க அரசியலை கையாளக்கூடிய நபர்களை இன்னும் நீங்கள் உள்ளே வச்சுக்காமல் இருக்கிறதுடைய விளைவு இது இவ்வளோ பெரிய இம்பேக்டை ஏற்படுத்தியிருக்குது. தம்பி, நீங்கள் ஃபுட்பாலும் வாலிபாலும் பார்க்க ஒரே மாதிரி தான் இருக்கும் சைஸில், புரியுதுங்களா? வாலிபால் விளையாடுறவன் கையில் கொண்டு போய் நீங்கள் ஃபுட்பாலை கொடுத்தீங்கன்னாக்கா அவன் கையில் விளையாடுவானா காலில் விளையாடுவானா?
கையில தான் விளையாடும்.
அதுதான் இங்கே சிக்கல். புரியுதா உங்களுக்கு? நீ வாலிபால் விளையாடுறவன் கையில் கொண்டு போய் ஃபுட்பாலை கொடுத்தா அவன் கையில் தான் உட்காந்து விளையாண்டுட்டு இருப்பான், அவனுக்கு காலில் விளையாடக்கூடிய விளையாட்டு தெரியாது. அப்போது விளையாட விளையாட்டை விளையாட தெரிந்தவர்கள் தான் கூட இருக்கணும். இப்போ அந்த மாதிரி இடத்துல இது ஒரு லேக் ஆயிடுச்சுன்றதான் நீங்கள் நீதிமன்றம் சொல்லுகிறது. இந்த பக்கம் ரொம்ப சிம்பிளான கேள்வி, விஜய் தான் இதற்கு காரணம், விஜய் தான் இதற்கு காரணம் சொல்லிட்டு பல நபர்கள், திமுகவை சார்ந்த நபர்கள், ஊடகவியலாளர்கள், அப்புறம் அண்டா குண்டான்னு எல்லா நபரும் பேசக்கூடியது நீங்கள் விஜய் விஜய் விஜய்ன்னு சொல்கிறீங்களே தவிர, அவர் லேட்டாக வந்துட்டார். காவல்துறை விஜயை முன்பே தடுத்து பிரச்சாரத்திற்கு அனுமதி கிடையாது, நீங்கள் விதிமுறைகளை மீறி விட்டீர்கள் நிப்பாட்டியிருந்தாலே இந்த எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்கலாம். அப்போ ஏன் அதை செய்யலை?
ஒருவேளை தவெக தரப்புல இருந்து யாரும் கேட்கலையா? இல்லை போலீஸ் சொல்லியிருக்கலாம்ல, சொல்லி மீறி தான் வந்திருக்காங்களான்ற கேள்வி வருது இல்லை.
சொல்லி மீறி வந்தால் விட்டுருவியா? அப்புறம் என்ன காவல்துறை? அப்புறம் தடியடி நடத்துனீங்க அங்கே? எதுக்கு தடி நடத்தி? அப்போ தடியடி நடத்தக்கூடிய அந்த அளவுக்கு நீங்கள் போகிற, நீங்கள் ஏன் இங்கே தடுத்து நிப்பாட்டலன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல தம்பி. நீங்கள் உங்கள் வேலையை ஒழுங்காக செஞ்சிருந்தாலே இந்த பெரும் துயரம் தவிர்க்கப்பட்டிருக்கும்னும் பொழுது ஏன் செய்யலை? அப்போ இன்ஸ்ட்ரக்ஷன் உங்களுக்கு யாருமே கொடுக்கலையா? எதை நோக்கி இந்த திட்டம் நகர்ந்து போனது அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்கல்ல. ஏன்னா மக்கள் சொல்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. யாருமே விஜயை குறை சொல்லலை, உறவை உயிரை பறிகொடுத்த நபர்கள் யாரும் விஜயை குறை சொல்லலை. எல்லாருமே இங்கே இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியை திமுகவை நோக்கியும் காவல்துறை நோக்கியும் தான் கேள்வி எழுப்புறார்கள். அந்த கூட்டத்தில் வந்து இங்கே ஒரு பரபரப்பான சூழ்நிலை செருப்பு எரிப்ப எரியப்பட்டதா அப்படின்னு ஒரு பார்க்கும்பொழுது, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பரபரப்பே இல்லாமல் நார்மலாக இருக்கும் போதும் ஒருத்தன் செருப்பு எரிஞ்சு ஒரு பரபரப்பை உண்டாக்குறாங்கன்னு பல ஃபுட்டேஜை பல இதை வந்து நீதிபதி பார்க்கும் பொழுது அவருக்கு மிக வருத்தம் வேதனை அடைஞ்சிருக்கிறார். ரொம்ப ஒரு ஒரு குழப்பமான மனநிலை, எல்லாருக்குமே அதே மனநிலை தானே. ஸோ இதை வந்து இதற்கு மேல் டிவிக்கே எப்படி கொண்டு போக போகிறது? நீங்கள் ஒரு கட்சியை எப்படி வழிநடத்த போகிறீங்க? ஒரு இவ்வளோ பெரிய அசம்பாவித சம்பவம் நடந்திருக்கு. அப்போது வந்து அந்த நேரத்தில் வந்து கட்சியுடைய அலுவலகத்தில் கொடியை வந்து ஒரு அறக்கம்பத்தில் ஒரு ஒரு வாரம் பறக்க விடுவது,
இல்லை, சோகமான விஷயம் என்னன்னா ஆயுத பூஜை கொண்டாடுறதுலாம் கொஞ்சம் ரொம்ப வருத்தமா இருக்கு. ரொம்ப
தம்பி அது அங்கே இருக்கக்கூடிய காவலர்கள் செஞ்ச வேலை. உள்ளே வந்து பாத இருப்பாங்கள்ல, செக்யூரிட்டிஸ் இருப்பாங்கள்ல, அவங்க அந்த வாகனத்தை கழுவி அந்த அதுக்கு வந்து ஆயுத பூஜைக்கு வந்து அவங்க எல்லாமே செஞ்சது. அது வந்து விஜயோ அங்கே இருக்கக்கூடிய நீங்கள் வந்து அதை யார் செஞ்சிருப்பான்னு நினைக்கிறீங்க? ஆனந்தா, நிர்மலா, ஜானா, ஆதவா?
அவங்க ஒரு வாரமா ஆளையே காணாமே.
அப்போ யார் செஞ்சிருப்பா? நீங்கள் இதை நேரடியாக வந்து டிவிக்கு மேலே குற்றம் சாட்டக்கூடாது. நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. எல்லாருக்கும் அந்த புரிதல் இல்லை. இவங்க ஆயுத பூஜை கொண்டாடினாங்க, கொண்டாடுறதுக்கு அங்கே யாரா இருந்தா? முதல்ல யார் இருந்தா? நீங்கள் சொல்லக்கூடிய யாருமே இல்லை. ஆதவோ ஜானோ ஆனந்த் அவர்களோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா நிர்மலனோ யாருமே இல்லைன்னும் பொழுது யார் அங்கே கொண்டாடி இருக்கக்கூடிய மனநிலையில் இருந்தாங்க? இது நீங்கள் அந்த காட்சியை புகைப்படத்தை பார்த்து விட்டு நீங்கள் செய்றீங்க. அங்கே இருக்கக்கூடிய செக்யூரிட்டிஸ், அங்கே இருக்கக்கூடிய நபர்கள், அந்த பஸ்ஸை வந்து பராமரிக்கிற டிரைவர்ஸு அவங்களாம் இருக்காங்கல்ல, அவங்க அவங்களுடைய வாகனத்தை என்ன செய்வாங்க? அவங்க ஓட்டக்கூடிய வாகனத்தை கழுவி அந்த நேரத்துக்கு அதை செய்கிறது தான். அதுக்கும் இதுக்கெல்லாம் நீங்கள் போட்டு மிங்கிள் பண்ணிக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ஆனால் அடுத்த கட்டமாக என்னன்னா, திரு விஜய் அவர்கள் வந்து மாவட்ட செயலாளருக்கெல்லாம் ஒரு உத்தரவு போட்டிருக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. வாட்ஸ்அப் காலில் பேசியிருக்கிறதாவும் ஒரு தகவல் வந்திருக்கு. என்னன்னா, கரூர் மாவட்ட மக்கள், அதாவது இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து நிவாரண உதவியோ அவங்களுக்கு தேவையான உதவிகளோ செய்யணுன்ற மாதிரி ஒரு உத்தரவு போட்டிருக்கிறதா தகவல் வந்திருக்கு. நான் உண்மையா அது?
இல்லை, அது இன்னும் எனக்கு தெரியல. அதிகாரப்பூர்வமாக அவர் அந்த மாதிரி சொன்னாரா, அது உண்மைதானான்றது நமக்கு தெரியல. பட் அதானே எக்ஸாக்டாக நடந்திருக்கணும். இதற்கு மேலே அதான் நடக்கணும். நீங்கள் இதுக்கு முன்னாடியே நடந்திருக்கணும்.
ஆமாம்.
எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கூட ஒரு பெரும் துயரம் நடந்த பொழுது உடனடியாக பிற மாவட்ட செயலாளர்கள் எல்லாமே அங்கே அசம்பிள் ஆகிருக்கணும். அந்த மாவட்டத்தை சார்ந்த நிர்வாகிகள் எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டு போயிட்டு செஞ்சுருக்கணும். செய்ய தவறிட்டீங்க சார். இதற்கு மேலே இது வந்து ஒரு பெரிய படிப்பினை, அரசாங்கத்திற்கு ஒரு பெரிய படிப்பினை, காவல்துறைக்கு ஒரு பெரிய படிப்பினை, டிவிகேக்கு மிகப்பெரிய படிப்பினை, டிவிகே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களுக்கு ஒரு படிப்பினை, விஜய் அவர்களுக்கு ஒரு படிப்பினை. யாரை பக்கத்தில் வச்சுக்கணும், யாரை கொஞ்சம் தள்ளி வைக்கணும், எந்த விஷயத்தை எப்படி கையாளக்கூடிய நிபுணர்களை நம்ம வச்சுக்கணும். மேல்மட்ட குழுன்னு சொல்லி அரசியல் அனுபவமிக்க நபர்கள் இருப்பாங்க இல்லையா, அவர்கள் எல்லாத்தையும் மேல்மட்ட குழுன்னு போட்டு ஒரு பத்து நபர்களை வைத்து அந்த நபர்களை அழைத்து பேசுவது. ஒரு மீட்டிங் ஹாலில் உட்காந்து பத்து நபர் கூட பேசக்கூடாது அப்படின்னாக்கா அந்த பத்து பேரும் ஒரே மாதிரி பேசி வச்சுட்டு விஜய்கிட்ட ஒரு விஷயத்தை கன்வே பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன், அதுதான் சொல்லி விஜயை நம்ப வைக்கக்கூடிய திட்டத்தையும் இங்கே அரங்கேற்றம் பண்ணுவதற்கான வாய்ப்பு அதிகம்.
ம்.
ஏன்னா இது அரசியல். அப்போது ஒவ்வொரு நபரையாக தனித்தனியாக கூப்பிட்டு அழைச்சி இந்த பிளான் நம்ம பண்ண போகிறோம், இதுக்கான உங்களுக்கான கருத்து என்ன, இப்படி தனித்தனியாக பேசும்பொழுது அவர்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லும் பொழுது அதிலிருந்து ஒரு கன்க்ளூஷனுக்கு ஒரு தலைவன் முடிவெடுப்பதுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, இதை நோக்கி நகர்ந்து இனிமேட்டு போகணும். ஸோ அதை தான் சொன்னேன். இங்கே பிளேயர்ஸ்ன்றது உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. பட் எந்த மாதிரி பிளேயர்ஸ்ட்டை என்ன கொடுக்குறீங்கன்னு ஒன்று இருக்குல்ல. ஃபுட்பால் விளையாடுறவன்ட்ட வாலிபாலை கொடுத்தாக்கா அவன் எப்படி விளையாடுவான் இருக்கு. அப்போது கையால் தெரியக்கூடிய விஷயத்தை தேர்ந்த நபர்களை வைத்துக்கொண்டு இனி அடுத்த நகர்வை ரொம்ப ஸ்ட்ராங்காக வருவேன்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ஏன்னா நீங்கள் ஸ்ட்ராங்காக வரணும். இன்னைக்கு மக்கள் எதிர்பார்ப்பது ஒரு சேவியர், ஒரு பாதுகாவலர், இந்த மக்களை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கணும் இந்த ஆட்சியில் இருந்து அப்படின்னும் பொழுது அதை விஜயை நோக்கி மக்கள் நகர்ந்து வந்துட்டாங்கன்னும் பொழுது அப்போ நீங்கள் இதற்கு மேலே என்னெல்லாம் செய்யணுன்ற ஒரு பிளானோடு நீங்கள் நகரும் பொழுது இதை விட பலமாக மிக பலமாக மக்கள் பலத்தோடு நம்ம வந்து களத்தில் நிற்கணுன்றது எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ அதை வந்து விஜய் அவர்கள் கருத்தில் கொண்டு கரெக்டாக மூவ் பண்ணுங்கள். இதற்கு மேலே பார்த்துக்கலாம்.
முன்னாள் பாஜக மாநில முன்னாள் தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள்ட்ட வந்து ஒரு ரிப்போர்ட்டர் வந்து கேட்குறாரு, தவெக சம்பந்தமா ஒரு கேள்வி கேட்குறாரு. ரொம்ப கோவப்பட்டு இதெல்லாம் போய் அவங்ககிட்ட போய் கேளுங்க, இதை வந்து ஏன் ஏன்ட்ட வந்து கேட்குறீங்கன்றோடனே ஏன்ச்சு அவர் கார்ல அப்படியே போயிட்டாரு.
ம்
அது பார்த்தீங்களா அந்த வீடியோவை?
பார்த்தேன் பார்த்தேன். அதாவது அரசியலில் நான் மட்டும்தான் மையப்புள்ளியாக இருந்தேன், நான் தான் தொடர்ச்சியாக ப்ரெஸ் மீட் வச்சுக்கிட்டே இருந்தேன். எனக்கு போட்டியாக சீமான்னு ஒருத்தர் வச்சுக்கிட்டு கிடந்தார். நாங்கள் ரெண்டு பேரும் தான் விடாமல் எல்லாத்தையும் பேசிகிட்டு கிடந்தோம். ஆனால் இன்றைக்கி எங்கள் ரெண்டு பேர்ட்டையுமே கேள்வி என்ன கேட்குறீங்கன்னா, விஜய் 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 கரூர் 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 விஜயோட பேச்சு விஜயோட பேச்சுன்னு ஒன்று. அப்போ அரசியலில் நான் மையப்புள்ளியே கிடையாதா? அவங்களுக்கு என்ன தோணுது, நான் ஒரு ஆளே கிடையாதா அரசியல், நான் ஒரு ஆளே கிடையாது.
ஒரு இன்ஃபீரியாரிட்டி.
ஏன் ஃபுல்லாகவே இப்போ விஜய் தான் ஆக்குபை பண்ணிட்டாரு அரசியலை. இப்போ விஜயை பற்றின கேள்வி தான் என்கிட்ட கேட்குறே தவிர எங்களை பற்றி, எங்கள் கட்சியை பற்றி, எங்கள் செயல்பாடை பற்றியே கேட்கல. இப்போ சீமான் என்ன பண்ணிட்டு இருக்காரு, விஜயை பற்றி மட்டும்தான் பேசுகிறாரு. இன்னும் சொல்லப்போனால் சீமான் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா, பிப்ரவரியில் பிப்ரவரி ஏழு ஏழாம் தேதி பிப்ரவரி ஏழாம் தேதி நான் ஒரு மாநாடு போடுறேன், அன்னைக்கு பாரு கூட்டம்னா என்னன்றாரு. எப்போ? அஞ்சு மாதம் கழிச்சு.
எலெக்ஷனுக்கே ஒரு ரெண்டு மாசம் தானே இருக்கும்.
அதான் தம்பி, அஞ்சு மாதம் கழிச்சு பெரிய கூட்டம் வரும்ன்றத. அப்போ ஒரு பெரும் கூட்டத்தை நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு அஞ்சு மாதம் தேவைப்படுது, வெல் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு. இங்கே அஞ்சு நாளைக்கு முன்னாடி விஜய் ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிட்டா உங்களால் தூக்கி சாப்பிட்டு போயிடுறாப்புல. அப்போது மக்கள் யார் பக்கம் இருக்காங்கன்றதுல நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணி ஒரு பிளான் பண்ணி பண்ணுறதுக்கும் மறுபடியும் வந்து விஜயை பிடித்து நீங்கள் வந்து தொங்குவதற்கும் பேசுவதற்கும் என்ன தேவை இருக்கிறது? விஜய் போட்ட வீடியோவை நீங்கள் பார்த்தீங்களா? அந்த உடல் மொழியை பார்த்தீங்களா? அவர் வருத்தமே படலை. நான் வந்து எப்படி வருத்தப்பட்டு பேசுவாங்கன்னு பேசி காமிக்கட்டுமா?
வழியே இல்லைன்றாரு.
பூரா பூரா பயிலும் நடிகனாக இருந்துவிட்டு ஆள் ஆளுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறது. இதில் என்ன ஒரு காமெடி ஆகி போச்சுன்னா, அன்பில் மகேஷ் இருபது வருஷத்துக்கு முன்னாடி நடிச்சார் பாரு, அதை கொண்டு வந்து போட்டாங்க பாரு,
அகல்யா சீரியல் அது அது நேத்துல ட்ரெண்டிங்ல இருக்குண்ணே. அது
பயங்கர ட்ரெண்டிங்கு அகல்யா சீரியல். டேய் எல்லாமே நடிகனாக தான் இருந்திருக்கீங்களா? அப்போ கிடைக்கிற கேப்பெல்லாம் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறீங்களான்னு பதிவுகள். இது ஒரு பக்கம்னா, பாட்டிலுக்கு பத்து ரூபா, பாட்டிலுக்கு பத்து ரூபா, பாட்டிலுக்கு பத்து ரூபா, பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு குழந்தைங்க பால் பாட்டில் வச்சுக்கிட்டு கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் வச்சுக்கிட்டு போடுற ஆட்டம் அது ஒரு பக்கம். இது ஒரு பக்கம்னாக்கா, நான் படித்து படித்து சொன்னேன் கேட்டியா, இந்த கம்பெனியில் வந்து சேராத, ஆயுத பூஜைக்கு பொரியும், ஆமாம் ஆயுத பூஜைக்கு பொரியும் மட்டும் தான் கொடுப்பாங்க, ஸ்வீட்டு கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன் கேட்டியா?
எங்க பார்த்தாலும் அந்த மீம் தான்.
அன்பில் மகேஷும் செந்தில் பாலாஜியும் பண்ண பெர்ஃபார்மன்ஸை இன்றைக்கு மக்கள் எடுத்து எங்கேருந்து எடுக்கிறாங்க பாருங்க டிவிக்கு. அங்கே அங்கே ஒர்க் பண்ணுற பசங்க எல்லாருமே, இது ஒர்க் பண்ணுற பசங்க கிடையாது, ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் இந்தியா முழுக்க இருக்க தாண்டி உலகம் முழுக்க இருக்கக்கூடிய பசங்கள் விஜய்க்கு எதிராக நீங்கள் இங்கே ஒரு கட்டமைப்பை உருவாக்கும் பொழுது நீங்கள் யாருன்ற பிம்பத்தை உடைக்கிறோன்னு சொல்லி அங்கங்கிருந்து எடுத்து களத்தை அப்படியே மாற்றிக்கிட்டே வராங்க. இன்றும் சொல்லப்போனால் நான் பர்சனலாக கேள்விப்பட்ட வரைக்கும் விஜய் அவர்கள் இந்த கரூர் சம்பவத்திற்கு நிச்சயமாக இவ்வளோ பெரிய உயிரிழப்பிற்கு பதில் கொடுக்காம, அதாவது என்ன சொல்கிறது, இதற்கு சம்மந்தப்பட்ட நபர்கள் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டு இவ்வளோ பெரும் துயரம் நடந்ததோ அவர்களை கேள்வி எழுப்பி இதை வந்து சட்டத்தின் முன் நிப்பாட்டுவது, நாளைக்கு எலெக்ஷனில் வந்து இது ஒரு பெரிய இம்பேக்ட் ஆகாமல் நான் விடவே மாட்டேன்ற மாதிரி அவர் ரொம்ப ஸ்டெப்பனாகவும் ஸ்ட்ராங்காகவும் முடிவு எடுத்திருக்கிறார். ஏன்னா இழந்தது உங்கள் மக்களா எங்கள் மக்களான்ற போட்டிகள்லாம் இங்கே தேவை கிடையாது. மக்கள், குழந்தைகள், பெண்கள், கர்ப்பிணிகள் எல்லாரையும் ஒரு பெருந்துயரத்தில் கொண்டு போய் விட்டுட்டு அரசியலை நீங்கள் வந்து அரசியலாக அரங்கேற்றி விட்டீர்கள். அந்த அரசியலை நீ அரசியலாகவே நான் எப்படி காட்டுறேன்றதை அவர் ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு போகிறது தான் இன்றைக்கி. ஆனால் உண்மையுமே தேவை. ஏன்னா மக்களை காப்பாற்றுவதற்கு தான் அவர் களத்தில் வந்தார்னும் பொழுது, அவர் கண் முன்னாடி இவ்வளோ பெரிய சம்பவம் நடக்கும் பொழுது அதற்கு தவறாக யார் இருந்தாலும், டிவிக்கே சம்மந்தப்பட்ட நபராக இருந்தாலும், அது ஆனந்தாகவே இருந்தாலும், இல்லை ஆளுங்கட்சியாக இருந்தாலும், இல்லை காவல்துறையாக இருந்தாலும், யாரையுமே வந்து போகிற போக்கில் விட்டுட்டு போகிறதா இல்லைன்றது ரொம்ப ஸ்டெப்பனாக இருக்கிறாராம்.
ஆமா,
ஸோ இனி நம்ம கட்சியோ ஆளுங்கட்சியோ எந்த கட்சி தவறு செய்தாலும் இது போன்ற தவறுக்கு மன்னிப்பே இல்லை. இதுக்கான விஷயத்திற்கான இதற்கான என்ன சொல்கிறது, விலையை அவர்கள் கொடுத்தே தீரணுன்றதுல ரொம்ப ஸ்டெபனாக இருக்காருன்னு கேள்விப்பட்டேன்.
தீர்வு. விசிக தலைவர் திரு திருமாவளவன் வந்து தொடர்ச்சியா திரு விஜய் அவர்கள் வந்து இயக்குறது பாஜக, ஆர்எஸ்எஸ் இவங்க தான் வந்து விஜயை இயக்குறாங்க. ஏன்னா ஆரம்பத்திலேருந்து கண்மூடித்தனமான திமுக எதிர்ப்பு இருக்கு, ஆக இவங்க தான் வந்து அவங்களை இயக்குறாங்கன்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டையும் வைக்கிறாரு.
ம்
இன்னொரு குற்றச்சாட்டு என்னன்னா, திரு விஜய் அவர்கள் தமிழ்நாட்டின் அண்ணா ஹசாரேன்னு சொல்றாரு. இது எப்படி தமிழ்நாட்டின் அண்ணா ஹசாரே அப்படின்றாரு.
ம் ம்
இதை இவரோட விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க?
சிம்பிளி வேஸ்ட். வேற ஏதாவது பேசலாம்.
பெரிய குற்றச்சாட்டுன்னா இது.
என்ன தம்பி, தூங்கி எந்திரி தூங்கி எந்திரிச்சாலே இப்போல்லாம் அண்ணன் திருமாவுக்கு வந்து பிஜேபி எதிர்ப்பதை விட திமுக ஆட்சி நடக்கக்கூடிய தவறை பேசுவதை விட விஜய் பற்றி பேசுவதுதான் பிரதானமாக பேசிக்கிட்டு இருக்கிறார்.
பாஜகவுக்கு இவர் தான் வழி வைக்க போறான்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இது.
இதே நபர் தான் மக்கள் நல கூட்டணி இருந்த பொழுது திமுக ஒரு கொடிய விஷப்பாம்பு, கட்டு விரியனும் கண்ணாடி விரியனும் நிறைந்தவர்கள், சாராய வியாபாரி ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. யார? ஸ்டாலினை சொன்னார். சாராய வியாபாரியோடைய ஆட்சி கலைஞரையும் ஸ்டாலினையும் அவர் கோட் பண்ணி பேசினது. அப்போது இவ்வளவு பேசிவிட்டு இன்னைக்கு நீங்கள் வந்து இந்த மாதிரி உட்காந்து பேசுறது. அதே மாதிரி தான் வைகோவும் பேசினார். இனமானம் உள்ளவன் தன்மானம் உள்ளவன் உயிருள்ளவரை நீ ஒருபோதும் திமுகவோடு கூட்டணி கிடையாதுன்னு சொல்லிட்டு இவர்கள் எல்லாரும் ராஜபக்சேவை போய் சந்திக்கிறீங்க. கரெக்டா? எனக்கு இயல்பாக இவங்க நடந்துக்கிற எதையுமே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கிறுக்குத்தனமாக இருக்குது. எப்படின்னா, இப்போது கரூரில் கரூர் சம்பவத்தை உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம் தம்பி. கரூரில் ஒரு குடும்பத்தில் ஒரு நபர் இறந்துருக்கிறார். நீங்கள் யார்கிட்ட போய் துக்கம் விசாரிப்பீங்க?
யார் இறந்தாங்களோ அவங்க குடும்பத்துக்கிட்ட போய் விசாரிப்போம்.
கரெக்டு தானே? யார் இறந்தாங்களோ அந்த குடும்பத்து நபர்கிட்ட போய் விசாரிக்கணும். மூக்கா முத்து இறந்து போயிட்டாரு. மூக்கா முத்து வீட்டில் போய் தான் துக்கம் விசாரிக்கணும். நீ எதுக்கு ஸ்டாலின் வீட்டில் போய் குத்த வச்சு போ துக்கம் விசாரிச்ச சீமான்?
அவரோட அண்ணன் இறந்துட்டாரு,
ஏய், இப்போ அதனால தான் நான் முன்னாடியே தெளிவாக கேள்வி கேட்டேன். யார் இறந்தாங்களோ அவங்க வீட்டில் தான் போய் விசாரிக்கணும். மூக்கா முத்து வீட்டுக்கு நீ கடைசி வரைக்கும் போலியே, ஏன்
குடும்பத்தினரை சந்திக்கல.
ஏன்? புரியுதா உங்களுக்கு உள்ளடி அரசியல் என்னன்னு? நீ சந்திச்சது வேற விஷயத்திற்கு,
சந்திச்சாரா இல்ல அது வெளியில வரலையான்றது நமக்கு தெரியாது.
ஸ்டாலினை சந்திச்சது வேற விஷயத்துக்கு. அதன்படி தான் இப்போ நீங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். சம்பந்த தம்பி, இது வெளியில வந்துச்சுன்னா அது வெளியில வரணுமா இல்லையா? ரோபோ சங்கர் வீட்டுக்கு இறந்த உடனே அவங்க வீட்டுக்கு எல்லாம் போய் விசாரிச்சிங்கல்ல, வேற யார் வீட்டுக்குமா போனீங்க? இல்லை இல்லை. இப்போ மூக்கா முத்து வீட்டுக்கு போகாமல் நீ எதுக்கு ஸ்டாலின்ட்ட போய் குத்த வச்சு உட்காந்து பேசிகிட்டு இருந்த? அதுக்கப்புறம் உங்களுடைய செயல்பாடு என்ன இருக்குது, எப்படி இருக்குது, அவர்களை சார்ந்த நபர்களும் எப்படி பேசி கொண்டிருக்கிறார்கள்? அப்போது திட்டமிட்ட அரசியல் நீங்கள் ஒட்டுமொத்தமாக நல்லது செய்யணும் வரக்கூடிய ஒரு மனுஷனை முடிச்சு விடணுன்றதுல நீங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கீங்க. நீ எவன் வந்தாலும் சரி, மக்கள் என் பக்கம் இருக்கிறாங்க, உங்கள் எத்தனை பேர் நான் முடிச்சு விடுறன்றதுல அவர் ரொம்ப தெளிவாக இருக்கிறாரு. களத்தில் மக்கள் வந்து நான் பார்த்த வரைக்கும் அரசியலுக்கே வரக்கூடாது, நீங்களாம் அரசியல் விட்டு போயிருங்க, அன்ஃபிட்னு பேசின மூத்த பத்திரிகையாளர்லாம் புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. என்னய்யா இவ்வளோ நடந்துச்சு, விஜய் மீது எந்த அதிருப்தியுமே இல்லை, திமுக மீது அதிருப்தி ஆகுது, மக்கள் யாருமே அவரை குறை சொல்லன்ட்டு. யதார்த்தம் அதான்ற பொழுது உண்மைகள் வெளிவரும். நீதிமன்றத்தில் இப்போ இப்போ விசாரணை போயிட்டுருக்கு, இன்றைக்கி எஸ்ஐடி தனியாக போட்டிருக்கிறாங்க.
ஆ
ஸோ இது நம்ம வந்து விசாரணை முடிவுக்குள்ளே வந்து தெரியும். ஆனால் அதற்குள்ளே அதற்கான தரவுகள் ஆதாரங்கள் எல்லாமே எடுத்து எடுத்து இனி வலைதளங்களை வர வர ஆட்சியும் காட்சியும் மாறும்.
அடுத்ததாக இன்னொரு கேள்வி ஒன்று, திரு சீமான் அவர்கள் வந்து ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசிட்டு இருக்காரு. என்னன்னா, இனி அவருக்கு யாரெல்லாம் வெறுப்பா இருக்காங்களோ இனி தாவேக்காவோட கூட்டத்தில் தள்ளி விட்டுருவேன், அவனே செத்து போய் வெளியே வந்துருவான் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு.
ம்
பார்த்தீங்களா அதை?
தவெக கூட்டத்தில் போய் அனுப்பிச்சி விட்டாலே நம்ம தனியாக அவனை கொண்டுட்டு ஜெயிலுக்கு போக தேவையில்லை, அவங்களே அங்கே போய் செத்துருவானுங்க அப்படின்னா, அப்போ வந்து கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணி இந்த மாதிரி பாதுகாப்பு கொடுக்காம இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடத்தி கொன்றுலான்றதான் உங்கள் பிளானா?
தேவையில்ல. ஆமாம்,
இதுக்கு சொல்லணும்ல நீங்கள் பதில். எப்பா இப்போது நீதிமன்றம் இவ்வளோ கடுமை விமர்சனம் பண்ணிகிட்டு இருக்கு, தனியாக குழு போட்டிருக்காங்க, மத்தியிலேருந்து ஒரு குழு வருது, மாநிலத்தில் ஒரு குழு இருக்குது, டிவிகே சார்பாக மக்கள் சில விஷயங்கள் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் நீ டிவிகே கூட்டத்திற்கு போனாலே இறந்து போயிடுவாங்கன்னு நீ ஒரு விஷயத்தை கட்டமைக்கிறீங்க. எப்படி டிவிகே கூட்டத்துக்குள்ளே போனாலே செத்துருவாங்கன்றதை நீ கட்டமைக்கிறேனாக்கா, அப்போது அந்த மனிதர்கள் சாவதை விரும்புகிறேனாக்கா நீ தலைவனா? நான் கேட்குறேன். இங்கே ஒரு கூடாரம் ஒட்டுமொத்தமாக அந்த மக்கள் சாகணும்னு நினைக்கிற, அப்போ உனக்கு எதிர்மனநிலையில் இருக்கிறவன்லாம் உன்னை விமர்சனம் பண்ணால் அங்கே அனுப்பிச்சி விட்டுட்டாக்கா அது என்னது, நான் கொன்னுட்டு ஜெயிலுக்கு போக விரும்பல, அப்போ சாகணும், அப்போ நீ கொல்லணும்னு நினச்சிருக்கிற, இப்போ சாக வைக்க முடிவு பண்ணியிருக்கிற, இது தலைவனுக்கான பண்பா?
ஏன் அவரும் ஃபர்ஸ்ட் அவர் ஆத ஆத ஆதரிச்சு பேசுறாரு, திடீர்னு எதிராகவும் பேசுறாரு. இதுதான் வந்து இப்போ விமர்சனத்துக்குள்ள இருக்கு சார். அவர் ஏன் மாறி மாறி பேசுறாருன்றதுனால.
சரி, நான் அப்போ நான் வேணா ஒன்று சொல்லட்டுமா? டிவிகே பசங்க அவங்க அவங்க மனசில் உள்ள ஏதாவது சொல்லட்டுமா? நான் அந்த கூட்டத்துக்கு நீங்கள் வாங்கன்னு கூப்பிடுவாங்க, போங்க, அவ்வளோதான். என்ன தம்பி கூட்டத்தை பார்க்க வரலாம்ல? நீங்கள் சாட்டையெல்லாம் சொல்லியிருக்கிறார் தம்பி எல்லாருமே. டிவிகே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்ட மாநாட்டில் அண்ணன் கலந்துக்கலாம், எல்லாமே நடக்கலாம், மேடை ஏறலாம்னுலாம் நீங்கள் பேசியிருக்கும் பொழுது இன்னைக்கு சீமான் சொன்ன ஸ்டேட்மெண்ட் படி அப்போ நீங்கள் கூட்டத்துக்கு வாங்க, welcome, அவ்வளோதான்.
கடந்த மாதம் செப்டம்பர் மாதம் மட்டுமே தமிழ்நாட்டில் வந்து நூற்றி இருபத்தி ரெண்டு கொலைகள் நடந்திருக்கிறதா நியூஸ் ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்களா அந்த செய்தியை?
பார்த்த நூற்றி இருபத்தி ரெண்டு கொலைகள் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இங்கே பாலாறும் தேனாரும் ஓடுகிறது. எப்படி இவங்க சொல்லக்கூடியது கரூரில் நடந்தது பெரும் துயரம்னா இதெல்லாம் என்ன துயரம்? நீங்கள் எந்த வடிவத்தில் இறந்துருக்காங்கன்றதுல கொலைகள் கொலைகள் மட்டுமே வந்து இந்த அளவுக்கு கண்ம நடந்து கொண்டிருக்கும் பொழுது இதை உங்களால் தடுப்பதற்கு முடியலை. ஆனால் நீங்கள் பேசுவது எந்த மாதிரியான பேச்சு? ஒரு பெரும் துயரம் நடந்திருக்குது, வெக்கேஷனுக்குலேருந்து நீங்கள் அப்படியே போகிற ஆள் அப்படியே துபாயிலேருந்து கட் பண்ணி இங்கே வர்றீங்க, ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்குறீங்க, மக்களை பார்க்குறீங்க, மறுபடியும் ஃப்ளைட் ஏறி போயிட்டீங்க. துணை முதலமைச்சருக்கு எந்த அளவுக்கு இந்த மக்கள் மீது ஒரு அனுதாபமும் அக்கறையும் இருக்குது பாருங்கள். ஒரு அரசியலில் இப்படி ஒரு நிகழ்வே நடக்கலைன்னு சொல்கிறீங்க. இவ்வளோ ஒரு மக்கள் பெருந்துயரத்தில் இருக்கும் பொழுது ஏன் அந்த வெக்கேஷனை கேன்சல் பண்ண முடியாதா?
நீங்கள் அரசு சார்பாக அரசு விழாவிற்காகவோ வெளிநாட்டிலிருந்து முதலீடை இழப்பு ஈட்டு கொண்டு வருவதற்காகவோ துணை முதலமைச்சர் போனார்னு எந்த அதிகாரப்பூர்வ செய்தி கிடையாது.
ஆக்சுவலாக எதுக்கு தான் போயிருக்காருன்னு ஏதாவது தெரியுமா சார்?
அதுதான் சொல்கிறேன், அந்த மாதிரி செய்தி எதுவுமே கிடையாது. அரசு சார்பாக முதலீடுக்காக அவர் போனதாக எந்த செய்தியும் இல்லை. அப்போ அவர் பர்சனலாக தான் போனதாக சொல்லப்படுகிறது. இன்னும் அவங்க சைட்லன்னு சொல்லலை. அப்போ இவ்வளோ பெரும் துயரம் நடந்த பொழுது பர்சனல் வெக்கேஷன் உங்களுக்கு கேட்குதான்னு இங்கே ஒரு கேள்வி எழுப்புறாங்கல்ல. அப்போ நீங்கள் இங்கே தானே இருந்திருக்கணும், மக்கள் மீது என்ன உங்களுக்கு பெரிய அக்கறை இருந்திருக்குன்னு ஒரு கேள்வி எழுப்பும் பொழுது, இதற்கு மேலே வந்து நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருடைய பெர்ஃபார்மன்ஸும் மக்கள் எல்லாத்தையுமே கவனிக்கிறான் தம்பி, எல்லாத்தையுமே அவனுக்கு இன்டர் கனெக்ட் பண்ணி இன்டர் கனெக்ட் பண்ணி பார்க்க தெரியணும் பொழுது யார் உண்மையிலுமே மக்கள் மீது அக்கறைப்பட்டு இருக்கிறார்கள், யாரெல்லாம் மக்களுக்காக களத்தில் வந்து நிற்கிறார்கள், யார் நடிக்கிறார்கள், யார் உச்சபட்சமாக நடிக்கிறார்கள், யார் அழுகிறாங்க, அழுகிற மாதிரி நடிக்கிறாங்க, எல்லாத்தையும் பார்க்குறாங்கல்ல. இதற்கெல்லாம் காலம் விரைவில் பதில் சொல்லும்.